ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூரிக்கு பார்த்தீங்கன்னா சைடிஷு உருளைக்கிழங்கு மசால் பண்ணிக்கலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் குக்கரில் பார்த்தீங்கன்னா 4 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வேக வச்சு எடுத்திருக்கேன். 4 விசில் விட்டு ஆற வச்சு தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டுருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகும் சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் 1 ஸ்பூன். சீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு சேர்த்து நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறம் 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு இதுதான் அப்படின்னாலும் நிறையா சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துருக்கேன். உப்பையும் சேர்த்து நம்ம கூட வதக்கணும் அப்படின்னா நல்லா வதங்கிரும். தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ரொம்பலாம் போடக்கூடாது, ஒன்று மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தோம் நல்லா மசிச்சுட்டு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கிளாஸ் தண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையும் சோம்பும் இதில் அரைச்சி சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா பேர் கடலை மாவு சேர்ப்பாங்க. நான் கடலை மாவு சேர்க்க மாட்டேன். பொட்டுக்கடலையும் ரொம்பவும் சேர்க்கக்கூடாது, 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம்.